வணக்கம் நண்பர்களே, சீத்தாப்பழம் இன்றைக்கி வந்து செடியிலே பழுத்து நம்ம பார்க்கவே இல்லை, எல்லாம் பழுத்துட்டுருக்கு. வாங்க சீத்தாப்பழம் செடியிலே வந்து பறிப்போம். இந்த மாதிரி வந்து சீத்தாப்பழம் செடியில் பறித்து எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உள்ளே இருக்குது, இது பாருங்கள், இது பாருங்கள் பழம் செடியிலே பழுத்து இருக்குது பழம். இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள் பழம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், அப்படியே பழம் பழுத்து நல்ல இதமாக இருக்குது சாப்பிட. இன்னும் இருக்குது வாங்க. இன்னொன்று இங்கே தான் பார்த்தேன், பாப்பா வேற பழம் சாப்பிட துடிக்கிறா. எங்கே இன்னொன்று பார்த்தோமே, எங்கே இங்கே ஒன்று உள்ளே இருக்குது, முள்ளுக்குள்ளே ஒன்று இருக்குது. அப்பா, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சீத்தாப்பழம் சாப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அருமையாக இருக்குது, செடியிலே பழுத்த பழம் சூப்பராக இருக்குது. நன்றி நண்பர்களே.